Varun, தமிழ்நாடு அரசியல்ல மிக முக்கியமான நாள் என்று.
ம். சட்டமன்றத்த பத்தி தானே சொல்றீங்க?
ஆமா, மெட்ராஸ் மாகாண முதல் சட்டமன்றம் புனித ஜார்ஜ் கோட்டையில முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் இன்று.
ம்.
அதே சட்டமன்றத்துல இதுவரைக்கும் நடைபெறாத ஒரு சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கு.
ஆமா.
என்னங்கிறத உள்ள போய் பார்த்துடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. வருஷம் தொடங்குனதுமே சட்டமன்றம் கூடும். சட்டமன்றம் கூடுறப்ப அதோடைய முதல் நாள் வந்து ஆளுநர் வந்து உரையாற்றுவார்.
ம்.
அதான் காலங்காலமா இருக்கிற நடைமுறை. ஆளுநர் உரையாற்றுவார்னா அவரே கைப்பட எழுதிட்டு வருவார்னா இல்ல, தமிழ்நாடு அரசு என்ன எழுதி கொடுக்குதோ அதான் ஆளுநர் வந்து பேசணும். அதை ஆன் the spot கொடுப்பாங்கன்னா அதுவுமே கிடையாது, முன்னாடியே கொடுத்துருவாங்க. இதை கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா ஆளுநர் மாளிகையிலிருந்து சொல்லி அனுப்புவாங்க தமிழ்நாடு அரசுக்கு. கரெக்ஷன் பண்ண முடிஞ்சுன்னா கரெக்ஷன் பண்ணி அங்கே அனுப்புவாங்க. அது ஓகேன்னு அப்புறம் சில கடித பரிமாற்றங்களுக்கு பிறகுதான் அந்த இது ஒப்புதல் பெறப்பட்டு சட்டமன்றம் கூடுறப்ப ஆளுநர் உரையோட தொடங்கும். முதல்வர் வந்து நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை கொண்டு வந்து ஆளுநருக்கு நன்றி தெரிவிச்சு அதை வந்து நிறைவு அடையும் அந்த அந்த நாள்.
ம்.
அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து வருஷம் தொடங்குனதும் ஆளுநரை கூப்பிட்டுருக்காங்க ஆர் என் ரவியை. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஸ்கிரிப்ட் அனுப்புவாங்க, அதான் வந்து பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்ல. ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிருக்காங்க, அஞ்சாம் தேதி அனுப்பிச்சிருக்காங்க ஆளுநர் மாளிகைக்கு தமிழ்நாடு அரசுல இருந்து.
ம்.
அவர் ஏழாம் தேதியே ஒப்புதெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு ஆளுநர், கையெழுத்தெல்லாம் போட்டு அக்செப்டட்லாம் சொல்லிட்டாரு.
ம்.
இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு சட்டமன்றம் கூட போகுதுன்னா மனுஷன் ஷார்ப்பா வந்திருக்காரு ஆர் என் ரவி.
ம்.
பத்து ஒண்ணுக்கு உரைய ஆரம்பிச்சிருக்காரு. ஆளுநர் உரை ஆரம்பிக்கிறப்பவே திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள்,
ம். தமிழக வாழ்வுரிமை கட்சி இவங்க எல்லாருமே சேர்ந்து கோஷம் எழுப்புனாங்க.
ஆமா ஏ நீ யாருப்பா குரூப்ல டூப்புங்கிற மாதிரி இருந்துச்சு.
அதுல பாமகவும் சேர்ந்துக்கிட்டாங்க கூட்டணி கட்சிகளோட.
ஆனா என்னன்னா அந்த ஆன்லைன் ரம்மி தடை சட்ட மசோதா இருக்குல்ல, அதுக்கு நீங்க உடனே ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாமக வந்து சேர்த்துக்கிட்டாங்க.
ம். ம்.
மத்தவங்க எல்லாம் வந்து தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, நீங்க எப்படி தமிழகம்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து கோஷம்.
ஆமா.
ஆமா
பயங்கரமா கோஷம் போட்டாங்க. இருந்தாலும் நிறுத்தாம வந்து ஆளுநர் பேசிட்டே இருந்தாரு.
ஆமா முதல்ல ஆர் முதல்ல ஆரம்பிக்கிறப்ப சில தடுமாற்றங்கள்லாம் இருந்துச்சு ஆளுநருக்கு.
தமிழ்ல தான் ஆரம்பிச்சாரு.
ஏன்னா முன்னாடி இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் கத்திட்டே இருந்தாங்கன்னா பேசுறதுக்கு டிஸ்டர்ப் ஆகுமா இல்லையா?
ம். தமிழ்ல வேற பேசினார்ல.
அதேதான்.
ம்.
தமிழ் சகோதர சகோதரிகளே வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள், தை பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து ஆரம்பிக்கிறார் உரைய.
ம்.
பத்து நிமிஷத்துல அந்த கோஷம் போட்டவங்க எல்லாம் கிளம்பி வெளியும் போயிட்டாங்க. அவங்க போட்ட உடனே மனுஷன் டிஸ்டர்ப் இல்லாம வந்து படிக்க ஆரம்பிச்சாரு.
ம்.
ஒரு நாற்பது நிமிட உரை ஆங்கிலத்துல வந்து ஃபுல்லா வந்து படிச்சு முடிக்கிறாரு. படிச்சு முடிச்ச உடனே முதல்வருக்கு நோட்ஸ் போகுது. அங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாமே கிசு கிசுன்னுலாம் வந்து பேசிக்கிறாங்க. அப்பவே சம்பவம் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
ம்.
இன்னொன்னா தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து சபாநாயகர் அப்பா வந்து படிக்கிறாரு.
ம்.
சபாநாயகர் அப்பாவை படிக்கிறப்பதான் தெரியுது, ஆளுநர் படிக்கிறப்ப முதல் பாயிண்ட் என்னன்னா, இதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு சாரி நாலஞ்சு நாள் முன்னாடி பேசியிருந்தாரு ஆளுநர். என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாடு ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி போயிடுச்சு இந்த திராவிட ஆட்சிகள்னாலன்னு சொல்லியிருந்தாருல.
ம்.
இப்ப முதல் பாயிண்ட் என்னன்னா, ஐம்பது ஆண்டு காலம் முன்னேற்ற பாதையிலே போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு
ஆமா. ம். அப்படின்னு ஆளுநர் வாயால சொல்ல வச்சிருக்காங்க. எழுதி குடுத்தது.
சொல்ல வச்சிருக்காங்க.
சொன்னதுக்கு இது யார் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அதுக்கப்புறம் அண்ணா, கலைஞர், கர்ம வீரர் காமராஜர் பேர் எல்லாமே இருந்திருக்கு.
கலைஞர். ம்.
இதெல்லாம் ஆளுநர் உரையில இல்லவே இல்லை. சபாநாயகர் படிக்கிறப்ப ஆஹா இந்த பாயிண்ட்ல அவர் சொல்லவே இல்லையேன்ட்டு.
ம்.
அதுக்கு அடுத்த லைன் என்ன வருதுன்னா திராவிட மாடல் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் உச்சரிக்கவே கிடையாது ஆளுநர்.
ம். ஆமா. திராவிட மாடல்னே சொல்லல.
அதுல சபாநாயகருக்கு என்னன்னா, சபாநாயகர் ரெண்டு முறை உச்சரிக்கிறாரு, திராவிட மாடல் திராவிட மாடல், இதை விட்டுட்டாரு ஆளுநர், நோட் நோட்டுங்கிறப்ப திமுக இருக்கிற அவங்க எல்லாமே எடுத்து பாக்குறாங்க, ஆஹா ஆமா விட்டுட்டாரு ஆளுநர் அப்படின்னு வந்து கவனிக்கிறாங்க அதை.
அப்புறம் திஸ் ம். <laughs> ம். ஆமா. This government, this government அப்படின்னு அவர் பேசும்போது பேசிட்டாரு.
ஆமா.
இந்த கேப்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்பவும் வந்து ஆளுநர் உரைக்கு அப்புறம் வந்து சபாநாயகர் பேசுவாரு. அதுக்கப்புறம் அந்த நன்றி தீர்மானம் பண்ணிட்டு தேசிய கீதம் ப முடிச்சிருவாங்க அதோட.
ம் ம்
இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் பேசல நிறைய விட்டுட்டாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னா, அந்த கேப்ல வந்து ஸ்டாலின் வந்து ஒரு தீர்மானம் ரெடி பண்ண சொல்லியிருக்காரு.
ஆமா
அதுவும் ஆளுநருக்கு எதிரா வந்து அவை குறிப்புல அவர் பேசினது வந்து இடம் பெறக்கூடாது. எல்லார் கையிலயும் என்ன இருக்கோ அதுதான் இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை வந்து அவரு ரெடி பண்ண சொல்லியிருக்காரு.
ஆமா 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 ஆளுநர்
அப்பாவு பேசிக்கிட்டு இருந்த கேப்ல இதெல்லாம் ரெடி ஆயிருக்கு.
அப்போ ஆளுநர் பேசிட்டு இருக்கிறப்பவே முதல் பாயிண்டே என்னன்னா பெரியார் அண்ணா பேர்லாம் விட்டுட்டாங்கல்ல, அடுத்த பாயிண்டே திராவிட மாடல் அதையும் விட்டுட்டாருல, அப்பவே ஸ்கிரிப்ட் ரெடியா ஆரம்பிச்சிருச்சாங்க.
ம். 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 ஆமா. போய் ரெடி பண்ணுங்கன்ட்டு.
அப்பா பேசி முடிக்கல, ஸ்கிரிப்ட் ரெடியே வந்திருக்கு ஸ்டாலின்ட்ட. ஓகே நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தான் சொல்லிட்டு ஆளுநர் உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
ஆளுநர் உட்கார்ந்து இருந்தப்ப சில விஷயங்கள்லாம் அவரே சேர்த்திருக்காரு, சில விஷயங்கள்லாம் நீக்கி இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஸ்டாலின் சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அவைக்குறிப்பிலிருந்து நீக்க தீர்மானம் கொண்டு வருகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே இந்த திராவிட மா அவர் கேட்டிருக்காப்புல செக்ரட்டரிட்ட ஆளுநர் கூப்பிட்டு கேக்குறாரு, என்ன பேசிட்டு இருக்காருன்னு உடனே, சார் நீங்க உங்களுக்கு எதிராக தான் சார் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ம். என்ன பண்றாங்க இவங்க? <laughs> அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு எந்திரிச்சு வெளியே போயிட்டாரு.
அதான் டக்குன்னு எழுந்திருச்சு வெளியே போயிட்டாரு. இது வந்து மரபு மீறின செயல்னு சொல்லிட்டு திமுக காரங்க எல்லாமே வந்து சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா என்னன்னா ஆளுநர் கிளம்பி போறப்ப ஸ்டாலின் வந்து சிரிக்கிறாரு, ஸ்டாலின் சிரிக்கிறாரு, சேகர்பாபு உள்ளிட்ட சில அமைச்சர்கள் வந்து எந்திரிச்சு நிக்கிறாங்க, ஆளுநருக்கு மரியாதை, ஆளுநருக்குடைய மரியாதை கொடுக்கணும்ல எந்திரிச்சு நிக்கிறாங்க.
ம். <chuckles> ம்.
ஆனா பின்னாடி இருந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாம் சிரிக்கிறாரு.
ம். கோஷம் வேற பயங்கரமா கத்துனாங்க அவர் வெளியே போற நேரத்துல.
ஆமா.
அவர் வெளியே போனதுக்கு அப்புறம் வந்து பிஜேபியில இருந்து அவருக்கு ஆதரவா வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. வானதி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன ஆளுநரை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா, இதுதான் ஜனநாயகமா அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாங்க.
ம் ஆமா. அதுக்கு திமுக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவர் பேரே விட்டுட்டாரு அவரு.
ம். அண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து பெரியார்ல இருந்து எல்லாரையும் விட்டுட்டாரு.
ஆமா, அப்ப யார் அவமதிக்கிறாரு ஆளுநர்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து கேக்குறாங்க.
ம்.
இது என்னன்னா, இதுல ஒரு பெரிய இது நடந்திருக்கு, இந்த சீனம் வரவே கிடையாது.
ம்.
அதிமுக இருக்குல்ல, எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க இன்னைக்கு.
ம். <laughs>
அதான் ஹைலைட்டு.
ஆமா. ஆ, இன்னைக்கு பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு ஆளுநரும் ஆளுங்கட்சியும் சம்பவம் பண்ணிட்டதுனால நாளைக்கு இவங்க ஏதாவது சம்பவம் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம்.
ம். ஆமா, இல்ல நாளைக்கு வந்து இரங்கல் தீர்மானம் மட்டும்தான், நாளைக்கு புதன்கிழமை தான் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமா, அதோட முடிச்சிருவாங்க. ம், பார்ப்போம்.
ஆனா என்னன்னா, ஆல்ரெடி வந்து மத்திய அரசு இடைக்கால பொதுச்செயலாளர் கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் நான் உங்களை வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி சத்யபிரகாஷ் சாகு அந்த லெட்டரை வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு.
ம்.
இப்ப தமிழ்நாடு அரசுமே இவங்க ரெண்டு பேரையுமே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கு.
எதிர்க்கட்சி தலைவர், அ துணைத் தலைவர் அப்படியா தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் எதிர்கட்சி துணைத் தலைவர் ட்ரீட் பண்றாங்கிறது தெள்ள தெளிவா அவங்க உட்கார்ந்த பொசிஷன்லேயே தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஏன்னா எடப்பாடி ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம், அதற்கு பிறகுதான் வந்து வேலுமணி உட்கார்ந்துருக்காரு.
ஆர்பி அந்த இடம். ம்.
ஆமா
ஆர்பி உதயகுமாருக்கு அந்த இடம் கொடுக்கப்படல இன்னைக்கு.
ஆமா
அவங்களும் வந்து அந்த ஆளுநர் உரை முடிஞ்சு ஸ்டாலின் எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சார்ல, முதலமைச்சர் பேச ஆரம்பிச்சோன்னா அவங்களும் வெளியே போயிட்டாங்க.
ஆமா ஆமா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கேட்கறது ஆளுநர் உரை தாங்க நாங்க கேட்க வந்தோம், அதுதான் அவைக்கே வந்தோம், ஸ்டாலின் உரையெல்லாம் கேட்கறது நாங்க வரல.
அதிமுகல இருக்கிற எல்லாரும்.
ஆனா ஒன்னே ஒண்ணு, ஸ்டாலின் வந்து மரபை மீறி செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. அவர உட்கார வச்சுட்டு நீங்க பேசியிருக்க கூடாது. ஆளுநர உட்கார வச்சுட்டுன்னு.
ம்
நிக்க வச்சுட்டு பேசணும்னு சொல்றாரா? என்ன சொல்றாருன்னு தெரியல. ஆனா வெற்று உரை தான் ஆளுநர் உரை அப்படிங்கிற மாரி அவரு சொல்லியிருக்காரு எடப்பாடி.
ஆமா ம்
இன்னொரு பக்கம் தங்கம் தென்னரசு வந்து விரிவா வெளியில வந்து இதை பத்தி பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, சட்டத்தை இயற்றிய அம்பேத்கர் பேரே அவர் சொல்லணும்னு அவர் நினைக்கல.
ம் ம் ம்
அவர் வந்து சட்டத்துக்கு எதிராக தான் வந்து மரபுக்கு எதிராக தான் வந்து செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு.
ம் ஆமா, ஆக்சுவலி அவர் என்ன உரையை விட்டுட்டாருங்கிறத நம்ம டீட்டெயிலா படிச்சு காமிச்சிருவோம்.
ம். ம்.
இப்ப ஆளுநர் வந்து படிச்சிருந்தாலே அந்த வரிகள் எல்லாம் போய் சேர்ந்துருக்காரு.
ம்.
இப்ப வந்து ஒரு தமிழ்ல நம் தமிழ்நாடு ஏன் சொல்லணும், தமிழகம்னு சொன்னா போதும்னு சொன்னதும் போதும், எல்லாருமே தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு தான் உக்க-, உச்சரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அதே மாதிரி இந்த பேரா விட்டதும் போதும், எல்லாருமே இந்த பேராவை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரிதான். ம்.
என்ன இருக்குன்னா, தந்தி ஆளுநர் ஆர் என் ரவி வாசிக்காம தவிர்த்த பகுதிகளை வெளியிட்டிருக்காங்க. அதை நான் இங்க வந்து வாசிச்சு காமிக்கிறேன். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற மாபெரும் தலைவர்களின் கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகளை பின்பற்றி பார்ப்போற்றும் திராவிட மாடல் ஆட்சியை இந்த அரசு பின்பற்றி வருகிறது. சமூக நீதி, சுயமரியாதை, சமத்துவம், பெண்ணுரிமை, மத நல்லிணக்கம் உள்ளிட்ட கொள்கைகள் இந்த அரசின் அடித்தளமாக அமைந்துள்ளன. இந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டாப்ல.
ம்.
அதே மாதிரி
சமூக நீதி, சமத்துவம் எல்லாமே விட்டுட்டாரு. ஆ.
சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை இந்த வார்த்தைகள்லாம் ஏன் வந்து கஷ்டம் வந்துச்சுன்னு தெரியல சொல்லாம விட்டதுக்கு.
அப்படியே ஒரே பேராகிராஃபா விட்டுட்டாரு இடையில.
ஆமா, அததான் வந்து ஆளுங்கட்சி சொல்றாங்க.
ஆ. ம், ம்.
அதான் வந்து இந்த வார்த்தைகள்லாம் என்ன வந்துச்சு அவருக்கு, இதையாவது சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, அமைதி பூங்கா அப்படிங்கிற அந்த வார்த்தையும் ஸ்கிப் பண்ண, சட்டம் ஒழுங்கு அந்த பேரா வரப்ப தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக திகழ்கிறதுங்கிற அந்த, அந்த வார்த்தையை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்காரு அவர் அப்படின்னு வந்து திமுக சார்பா சொல்லிருக்காங்க.
ஓ! ம்ஹ்ம்.
அஹ் அதே தான் வந்து அப்பாவா தான் சொல்றாரு.
ம்.
ஏன் வந்து இப்படி மரபை மீறி செயல்படுறாருன்னே தெரியல. அவர் என்னன்னா தேசிய கீதத்தை அவமதிச்சிருக்காரு.
ஆமா.
அந்த மரபுப்படி என்னன்னா சட்டமன்றம் முடியும் பொழுது தேசிய கீதம் பாடப்படும், அது வரை கவர்னர் வந்து இருக்கணும், ஆளுநர் வந்து இருக்கணும். இப்ப தேசிய கீதத்தை புறக்கணிச்சுட்டு போறது எந்த வகையில நியாயம்னு சொல்லிட்டு அவர் வந்து பாயிண்ட் பிடிச்சு வந்து பேசியிருக்காரு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்கள் எப்பயுமே ரொம்ப நிறைய தான் பேசுறாங்க. இப்ப பாருங்க, மேற்கு வங்காளத்துல ஜெகதீப் தங்கர் அப்படின்னு ஒரு ஆளுநர் இருந்தாரு.
ம். ம்.
அந்த மாநிலத்துக்கு அந்த மாநில அரசு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இப்ப அவருக்கு வந்து துணை ஜனாதிபதி பதவி கிடைச்சிருச்சு.
ம்.
அதே மாதிரி பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல அந்த ஆளுநர்களுக்கெல்லாம் ஆசை இருக்கு, இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணோம்னா நமக்கு மேலிடத்துல இருந்து நல்லா கவனிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க, அதான் அப்படி பண்றாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு.
ம்.
அவர் வேணா பீகார்ல சிஎம் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
சிஎம் கேண்டிடேட்டா அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறாள் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பீகார் தானே ஆளுநரோட ஸ்டேட்டு, அதனால அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமா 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 ஆஹ்
இன்னொரு பக்கம் வந்து விசிகா வந்து விசிகாவும் அதுதான் சொல்லியிருக்காங்க, அவர் பண்ணது வந்து சரியில்லை, மரபை மீறி செயல்படுறாரு அப்படின்னு.
உம் வேல்முருகன் என்ன சொல்றாருன்னு அதே சொல்றாரு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி வந்து தமிழ்நாடு வந்து ஏன் தமிழகம்னு ஒருத்தர் சொல்லணும், அதுலயே உள்நோக்கு இருக்கு இல்லை அப்படிங்கிறாங்க.
அ. ம். ம்.
இங்க செல்வ பெருந்தகை கா காங்கிரஸ்ல இருந்து அதான் வந்து சொல்றாங்க.
ம். இந்த மாதிரி ஒரு ஆளுநரை வந்து இதுவரையும் தமிழ்நாடு இவ்வளவு மோசமான ஆளுநரை பார்த்ததே இல்லை அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு காங்கிரஸ்ல இருந்து.
ஆமா, சொல்லி முடிச்சிருக்காங்க.
ம்.
தங்கம் தென்னரசு விளக்கம் கொடுத்துருக்காரு, கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு வந்து நினைக்கிறோம். வெளியில இருந்து டீட்டெயிலா வந்து என்னைக்கு கையெழுத்து போட்டாரு, நாங்க என்னைக்கு அனுப்பணும்,
இன்னைக்கு டேட்டு எல்லாமே சொல்லியிருக்காரு. ஏழாம் தேதி ஒப்புதல் கொடுத்தாரு, ஆனா ஒன்பதாம் தேதி வந்து ஒப்புதல் கொடுத்துட்டு இருக்கிறத விட்டுட்டு சில விஷயங்களை சேர்த்து வேற பேசியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம் ஆமா சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சைடு அதிமுக சார்பாகவும் சரி பிஜேபி சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்கன்னே முதல்ல எங்களுக்கு தெரியாது, அவர் என்ன பேசினாருங்கிறது வேணா எங்களுக்கு தெரியும், அதனால இப்படிலாம் நாங்க சொல்ல முடியாதுங்க அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்றாங்க.
அ. ம். ம்.
ஆனா எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளுநர் என்ன பேசுற காப்பி இருக்கும், அதை பிரிச்சு கூட பாக்குறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திமுக சைட்ல இருந்து கேக்குறாங்க.
ஆமா இருக்கும். அது படிக்கல போல அவரு. ம், ம்.
ஓகே, இப்படிதான் அந்த சட்டமன்றம் வந்து இன்னைக்கு முதல் நாள் கூட்டத்தொடர்
ஆமா, நடந்து முடிஞ்சிருக்கு.
ஒரு சரித்திர நிகழ்வா வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
ஆனா விசிகா வந்து பதிமூணாம் தேதி ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம். ஆமா, அப்படி அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த கெட் அவுட் ரவி அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்தியா லெவல்ல நம்பர் ஒன் இடத்துல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம். ஆமா, இன்னொரு
ம், திமுகவும் கூட்டணி கட்சிகளும் அதை வேகமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா இன்னொரு சைடு பிஜேபி அதிமுகவும் பாருங்க, திமுக கூட்டணிகள் தான் எல்லாருமே வந்து சவுண்ட் விட்டுட்டு இருந்தாங்க. ஆளுநர் பேசுறப்ப இவங்க நினைச்சிருந்தா வந்து உட்கார வச்சிருக்க முடியும், இவங்களே தான் எங்களால கத்த முடியாது நீங்களே கத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க,
ஆமா, தூண்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதனால குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
இது அண்ணா பிஜேபியோடைய மாநில தலைவர் இருக்காரு அண்ணாமலை, டிஎம்கே வந்து ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் எல்லாம் அந்த திட்டிருக்காரு ட்விட்டர்ல.
ம். ஆ, ஆமா, அவர் பயங்கரமா ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆளுநர் வந்து வெளியேறதுக்கான காரணம் வந்து இவங்க நாடகம் நடத்துறாங்க, அதனாலதான் அவர் வெளியேறி போயிட்டாரு, மரபை மீறி செயல்பட்டாங்க, அதனாலதான் போயிட்டாருன்ட்டு இவரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம் ஆமா. ஆனா என்னன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஆளுநர் உரை முடிஞ்சோடனே நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தான் கொண்டு வருவாரு முதல்வர்.
ஆ. ம்.
ஆனா முதல் முறையாக வரலாற்றில் முதல் முறையாக ஆளுநர் சில பகுதியில சேர்த்திருக்காரு, சில பகுதியை நீக்கி நீக்கியிருக்காரு. நாங்க என்ன எழுதி, தமிழ்நாடு அரசு என்ன எழுதி கொடுத்ததோ அது மட்டும்தான் அவை குறிப்புல இடம்பெறும், மற்றதெல்லாம் நீக்க தீர்மானம் கொண்டு வருகிறேன்னு சொன்னது வந்து வரலாற்றுல முதல் முறை.
அதுதான் அவை குறிப்புல இருக்கணும். முதல் முறை. ம்.
ஓகே, ஆளுநர் சில பகுதியில நீக்கிறார், சில பகுதியை சேர்த்திருக்காருல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்து பகுதியில வந்து சொல்லுங்க.
ம்.
அவருக்கு உரிமை இருக்கா இல்ல வந்து மீறி மீறி இருக்காரா என்னங்கிறத நீங்க சொல்லுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓபிஎஸ் பாத்தியாப்பா?
ம்.
அறிக்கை வித்தியாச வித்தியாசமா அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்னன்னா, இந்த சமீபத்துல வந்து மாநில அரசு ஊழியர்களுக்கு வந்து அந்த அகவிலைப்படியை வந்து தமிழ்நாடு அரசு உயர்த்துனாங்கல்ல, அந்த அரசாணையில வந்து மத்திய அரசு உயர்த்துனாங்கல்ல, அதை குறிப்பிட்டு காட்டலையாம்.
ம். ம். ம்.
ஏன் நீங்க அதை குறிப்பிட்டு காட்டல அப்படின்னு கேட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ஆமா, எங்க கட்சிக்காரர் அங்க அறிவிச்சிருக்காரு, அதை நீங்க குறிப்பிடணுமா இல்லையா, என் கட்சிக்காரரை எப்படி விடலாம்னு சொல்லிட்டு டேரக்டா பிஜேபி, இதெல்லாம் பிஜேபிக்காரெல்லாம் நோட் பண்றது கிடையாது.
ஆ. ஆமா, அவங்களே இதை ஏன் குறிப்பிடலன்னு கேட்கல, இவர் கேட்டிருக்காரு ஏன் அதை நீங்க குறிப்பிடலன்ட்டு. அதுல
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஊடுருவி இருக்காருப்பா மத்திய அரசுக்குள்ளார.
ஆ ஆமா, அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அதையே பார்த்துட்டு இருந்திருக்காரு.
ஆ?
அதான் இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு.
ஆமா, சரி, அவங்க கட்சிக்காரரை பத்தி பேசுறப்ப ஆக்சுவலி அவர் எந்த கட்சியில சேர்த்தாருன்னே தெரியலையே.
ம். ம்.
ஆ?
ஆமா, ஏடிஎம்கேலையா இல்ல அவரு தெரியல, பாப்போம்.
இல்ல, அவரு ஏடிஎம்கே தான் சொல்லிருக்காரு.
ஆ.
இதெல்லாம் ப-, பண்றப்ப கிளம்புதா இல்லையா நமக்கு?
ஆ.
சரி, ஓகே. ஆனா அவங்க கட்சிக்காரங்க மீன்ஸ் பிஜேபி கட்சிக்காரங்களை பத்தி பேசிடலாம்.
ம்.
கள்ளக்குறிச்சியில பெரிய அடிதடி நடந்திருக்கு. இருபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பிஜேபிக்குள்ள கோஷ்டி மோதல்.
ம். சேரெல்லாம் பறக்கு.
காங்கிரஸ்லயாவது சட்டதான் கிளியும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றவங்களுக்குலாம் போகாது.
ஆமா, போச்சே ஒரு தடவை அந்த மண்டையெல்லாம் உடைஞ்சது இல்ல கொஞ்ச நாள் முன்னாடி.
ஒடிஞ்சு அட, அது கூட வந்து சிங்கிள் டிஜிட் தான்ப்பா, நாலஞ்சு பேருக்கு தான். இங்க வந்து இருபதுக்கும் மேற்பட்டவங்களுக்கு.
கூட்டமா போய் படுத்துட்டாங்க போல.
ஆமா
சேரெல்லாம் பயங்கரமா விட்டு வீசிட்டு இருந்தாங்க.
ஆமா, கள்ளக்குறிச்சியில இந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு, மாவட்ட தலைவர் அருள் தலைமையில.
ம். ம்.
அதுல வந்து பிஜேபியோடைய ஒரு முக்கிய பிரிவு என்னன்னா சக்தி மோர்ச்சா அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவுக்கு துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அதுக்கு ரெண்டு கோஷ்டிக்குள்ள மோதல். ரவிச்சந்திரன் ஒரு கோஷ்டி, அவர் கிழக்கு மாவட்ட தலைவராக இருக்கிறான். அதே மாதிரி ரவிங்கிறவர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார் அந்த மாவட்டத்துக்கு.
ஓஹோ. ம்ஹும்.
இவங்க ரெண்டு கோஷ்டிக்குள்ளரையும் மோதல் வந்து அருளால் கட்டுப்படுத்த முடியாம போய் ரெண்டு கோஷ்டிக்காரங்களும் அருள் வந்து
அவரை அவரை அடிச்சிட்டாங்களா?
மாறி மாறி சேர சேரை எடுத்து, சேர்னா ஒரு மாதிரி இதா எடுக்கிறேன் சொல்றேன் ஆடியன்ஸ்ட.
ஆ, நீங்க ஏன் சேர் எடுக்கிறீங்க? ஓ, டெமோ பண்ணி காட்டலாம். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா கள்ளக்குறிச்சியில கோஷ்டி உருவாகுற அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்கா? ஆ?
ஆமா, அதான்ப்பா பெரிய டெவலப்மெண்டா இல்லையா அப்படின்னு தான் பிஜேபி நினைக்கிறாங்க.
ஆ. அவங்க அவங்க நினைச்சிருப்பாங்க பரவாயில்லையே நம்ம கட்சி வளர்ந்துருச்சே அப்படின்ட்டு.
இருபதுக்கும் மேற்பட்டவங்க அடிபட்டுருக்காங்கன்னா பரவாயில்லப்பாங்க.
ஆ, அவ்வளவு பேர் இருக்காங்களா கள்ளக்குறிச்சியிலே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆ.
ஆமா.
ம்.
உம் இன்னொன்னு பக்கம் என்னன்னா பொங்கல் தொகுப்பு வழக்கம் போல வந்து பல குளறுபடிகள் நடக்குதுன்னு வந்து சொல்றாங்க.
ம். ஆமா, இன்னைக்கு காலையில வந்து அதை தொடங்கி வச்சாரு முதலமைச்சர். ஆனா என்னன்னா பல இடங்கள்ல வந்து அந்த இது வைப்பாங்களா பயோமெட்ரிக், அந்த மிஷின் ஒர்க்கே ஆகலையாம், சர்வர் கிராஷ் ஆயிருச்சாம்.
ம். ம்.
அதனால ரொம்ப நேரம் வந்து மக்கள் வந்து நீண்ட வரிசையில வந்து காத்திருந்திருக்காங்க.
ம்.
ஒரு கட்டத்துல சரி கையில பில் எழுதி கொடுத்துருவோங்கிற மாதிரி அந்த நிலைமையில தான் பல இடங்கள்லயும் போயிட்டு இருக்கு இப்போ.
ஓகே. அதே மாதிரி இந்த பொங்கல் தொகுப்பு ரேஷன் கார்டில் தான் கொடுக்குறாங்க. அந்த ரேஷன் கார்டில் பில் எல்லாம் அடிப்பார்ல, அது எல்லா இடங்களுமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதா.
ம். ம்.
கூட்டுறவுத்துறை வந்து நிச்சயம் அதை கவனிக்கணும்.
ம்.
ஒரு கிலோ சக்கரை வாங்கினாங்கன்னா ஒரு கிலோ சக்கரை பருப்பு மட்டும் தான் வாங்குவாங்க. சில வீட்டுல ஒரு கிலோ சக்கரை ஒரு கிலோ பருப்பு இவ்வளவுதான் வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்து கிலோ அரிசி வாங்கின மாதிரியும் பத்து கிலோ இது இன்னொரு உளுந்தரிசி பச்சரிசி வாங்கின மாதிரி பில் எழுதிடுறாங்க, பாமாயில் வாங்கின மாதிரி பில் எழுதிடுறாங்களாம்.
ம். பில்லு. ஆமா. ம்.
இப்ப இதெல்லாம் ஃபுல்லா வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தயவு செஞ்சு கூட்டுறவுத்துறை கவனிக்கணும் கவனிக்கணும்னு சொல்றாங்க. இது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்கிறது இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பல்வேறு கடைகள்ல ரேஷன் கடைகள் இதுதான் கூத்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். இப்ப அமைச்சர் வேற மாத்திருக்காங்கல்ல பெரிய கருப்பனை.
ம்.
முன்னாடியே அவர் ஐபி ஐ பெரியசாமி இருந்தப்பயே வந்து இவர் சொன்னாரு பிடிஆர், அது வந்து இந்த டெக்னாலஜியே டெவலப் ஆகாதனால நிறைய வந்து கடத்தல் சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அதுதான் மக்களும் சொல்றாங்க, நிறைய இடத்துல இந்த மாதிரி பில்லு போட்டுறாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
இன்னொரு பக்கம் அந்த செவிலியர் போட்ட போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
ம்.
சனிக்கிழமை வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு மாசு. ஆனா வந்து எங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் வந்து மதுரை, சேலம், சென்னைன்னு எல்லா இடத்துலையும் போராடிட்டு தான் இருக்காங்க.
ம்.
எங்களுக்கு நிரந்தர பணி தான் வேணும், மாற்று பணி வேணாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு.
ஓகே, எப்படி செவிலியர் போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி இன்னொரு பெரிய போராட்டம், பெரிய அக்கப்போர் நடந்துகிட்டு இருக்கு சமூக வலைதளத்துல விஜய் ஃபேன்ஸுக்கும் அஜித் ஃபேன்ஸுக்கும்.
ம். ம். தாங்க முடியல.
ஆமா, தாங்க முடியல குருநாதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்ப வீதிக்கு வந்து போஸ்ட்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்க சோசியல் மீடியால மட்டும் இல்ல, போஸ்டர்லயும் அடிச்சுக்கோங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி குத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, முதல் நாற்காலியும் உனக்குத்தான், முதல் நாற்காலியும் உனக்குதான் சொல்லிட்டு அஜித் அஜித் எல்லாம் வேணாம், அவர் வந்து ஆடியோ லான்ச்சே எனக்கு வேணாம் அப்படின்ட்டு போடு.
அஜித் ரசிகர்கள்.
ஒரு படத்துடைய ப்ரொமோஷன் அதே படத்துக்கான இது ப்ரொமோஷன் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு அவ்வளவு மனுஷன்.
ஆமா, அவரு ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து வருங்கால தமிழகமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தாறுல முதலமைச்சர் ஆ- ஆயிருவாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விஜய் ரசிகர்கள் போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க.
விஜய் ரசிகர்கள் அப்டேட் ஆகணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அடிக்கணும் நீங்க.
ஆமா, எடப்பாடி தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காருல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்துருவோன்ட்டு.
ஆமா,
அந்த இருபத்தேழு அமாவாசை முடிஞ்சிருச்சா இல்லையா? அவர் ஒரு கணக்கு சொன்னார்ல, இருபத்தேழு அமாவாசை கழிச்சு திரும்ப வருவோன்ட்டு.
பக்கத்து அமாவாசைகளா, அரசியல் அமாவாசைகளா, உங்க தொல்லை தாங்க முடியலப்பா.
ம். உத்தரகாண்ட்ல வந்து ஜோஷிமத் அப்படிங்கிற ஒரு நகரம் வந்து புதஞ்சுக்கிட்டே வருதாம் கொஞ்சம் கொஞ்சமா.
ம்.
இப்போ வந்து நேத்து மத்திய அரசு வந்து அதிரடியா வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி அங்க இருக்க மக்களை வந்து வெளியேற்றுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
கேதார்நாத், பத்ரிநாத் இந்த மாதிரி புனித தலங்கள் இருக்குல்ல, இமயமலை இந்த மாதிரி போறதுக்கெல்லாம் அதுதான் வந்து நுழைவாயிலா இருக்காம். அது வழியா போய் தான் போயிட்டு இருக்காங்களாம்.
ம்.
அந்த இடம் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு ஆயிரத்தி எண்ணூறுகள்ல. அது மேலதான் கட்டடங்களே கட்டியிருக்காங்க, அதனாலதான் வந்து புதஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த கேதார்நாத், பத்ரிநாத் இந்த இடங்கள்லாம் போறதுனால நிறைய சாலை பணிகள் வந்து அரசு பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம் தொடர்ச்சியா.
ம்.
அதே மாதிரி மக்கள் தொகையும் அங்க அதிகரிச்சுக்கிட்டே இருந்ததுனாலதான் இப்போ புதஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வேகமா மக்கள் அங்க கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு குடும்பங்கள் இருக்காங்களாம்.
ம். ம்.
அவங்களெல்லாம் எந்த அளவுக்கு வேகமா முடியுமோ அங்கிருந்து வெளியேற்றுறதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே, பூமாதேவி இந்த வீட்டை தாங்க மாட்டேங்கிறா, உள்ள கொண்டு கொண்டு போயிட்டு இருக்கா.
ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா திரிபுராவுடைய முதலமைச்சர் மாணிக் சாகா, நீங்க நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கங்கையில போய் குளிச்சீங்கன்னா அப்படி உங்க பாவங்கள் தீரும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களோ, அதே மாதிரி நீங்க நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா பிஜேபியில சேர்ந்தீங்கனாலே நீங்க வந்து புனிதர் ஆயிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். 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 ஓ, நீங்க காசியோ கங்கையோ தேடி போவேணா எங்க கட்சியில சேருங்கன்னு இருக்காரு.
ம்.
ம்.
அண்ணன் எப்படி உருட்டுறாரு பாத்தீங்களா இல்லையா?
ஆமாமா, கட்சிக்கு ஆள் சேர்க்கறதுக்கு இது ஒரு புது வழி போல.
அமாவாசை. ஆமா.
அஞ்சு ரூபா தண்ணி கிளாஸ சங்கிலி போட்டு ஒரு ரூபா பேனாவை கயிறு கட்டி பாதுகாத்து
பதினோராயிரம் கோடியை பறி கொடுத்தால் அதற்கு பெயர் பேங்க்.
வடிவேலு, பொங்கல் விழா நமக்கு கத்துத்தர வாழ்க்கை தத்துவம் என்ன?
இளமை காலத்துல முன்னேற துணிவு வேணும், வயசான காலத்துல காப்பாத்த வாரிசு வேணும்.
ஐயோ, வாரிசு துணிவு மீம்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்களா? அண்ணாமலை எந்த சேனல் எந்த சேனல் என மூச்சு விடாமல் கத்தியதை பார்க்கையில்
புரியாத புதிர் படத்துல I know I know என்று ரகுவரன் சொன்னதை நினைவுபடுத்தியது.
யாரா நீ தியேட்டர்ல வந்து இது இளையராஜா படம் அதனால விண்டோஸ் சீட் வேணும்னு கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க.
<laughs>
இதோ வந்துட்டேன்.
Varun, அவார்டு நான் சஸ்பென்ஸ்லாம் வைக்கல, இந்நேரம் நீயே கெஸ் பண்ணிருப்ப யார் கொடுக்க போறேன் அப்படிங்கிறத.
ம். ம். ஆமா, அவருக்கு தானே.
அவருக்கே தான், ஆளுநருக்கே தான்.
ம்.
சரி, போன வருஷமும் இவர் தான் ஆளுநரா இருந்தாரு.
ம்.
அப்பயும் வருஷம் ஆரம்பிக்கிறப்ப சட்டமன்றத்துல பேசினாரா இல்லையா?
ஆ.
அதை எடுத்து பார்த்தா மனுஷன் எல்லாமே பேசியிருக்காருப்பா.
ஆமா, பெரியார், கலைஞர் எல்லாமே பேசியிருக்காரு.
ஆமா, பெரியார், அம்பேத்கர், அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாமே உச்சரிச்சிருக்காரு.
ம். ம்.
நடுவுல இவங்களுக்கு அவங்களுக்கு வாக்கியா தகராறு வந்துச்சா இல்லையா? இரு என் கோவத்தை அங்க காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி காமிச்சிருக்காரு.
ம். ஆமா, கட் பண்ணிட்டாரு ஒரு பேராகிராஃபையே.
ஆமா, அதனால என்னன்னா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா?
ம். ஆமா.
அதே வந்து விருதா வந்து கொடுத்துடலாம்.
அந்த தீர்மானத்துல எங்க பாதியை விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னதே விருதா கொடுத்துடலாம்.
விட்டுட்டாரு, அவரே சேர்த்துக்கிட்டாரு அப்படிங்கிறனால நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற விருதை ஆளுநர் கொடுத்துடலாம்.
ம். ம்.
கூடயே ஸ்டாலினையும் போட்டுடலாம்.
ம்.
ஏன்னா அவர் தானே கண்டுபிடிச்சாரு இதை.
ஆ. <laughs> தம்புலையா?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு.
ம்.
நமக்கு பாக்குறப்ப ஒரே சலசலப்பா இருக்கே, திமுக ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிட்டே இருக்காங்கிறப்ப
ம். ஆமா, அந்த டேப்ப வேற வச்சு பாத்துக்கிட்டாங்க. ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னங்க ஏதோ பேசி
அப்பா பேசுறப்பதான் புரிஞ்சுச்சு, ஆஹா ஆளுநர் பேசுறப்ப பெரியார் பேர் வரல, திராவிட மாடல்ங்கிற வார்த்தையெல்லாம் வரல, ஓகே இதான் உங்களோட பாயிண்ட்னு அங்கேயே சம்பவம் வந்து நிகழ்த்திருக்காங்க.
ம்.
சரி, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற விருதை வந்து ஆளுநருக்கு வந்து கொடுத்து ஸ்டாலினையும் அந்த படத்தை போட்டு விடைபெறுகிறோம்.
ம். ம்.
சரி, ஆளுநர் இப்படி பண்ணது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க கருத்துரை பகுதியில.
ம். கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.